காலபுருஷனுக்கு 4, காலபுருஷனுக்கு தாயார், காலபுருஷனுக்கு மதிப்பு மரியாதை வணக்கம் வாழ்த்துக்கள். 1000 இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட் சொல்றோம்ல, எல்லாம் இருக்குதுங்க. ஐயா சுவாமிஜி எப்ப இந்த அஷ்டமத்து சனி முடியும்? இன்னும் முடிஞ்சது மாதிரி. எப்படி முடிஞ்சது மாதிரி? ஏன் முடிஞ்சது? உங்க ராசிக்கு குரு 11ல இருக்கார்ல, உங்க ராசிக்கு குரு 11ல இருக்கார். அதுலேயே உங்களுக்கு பாதி தீமை விலகி விட்டது, அதிலே மீதி நன்மை பரவி விட்டது. ஒரு பாவகத்துல ஒரு ஜோதிடத்துல ஒரு ராசிக்கோ லக்னத்துக்கோ 11ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்போ உங்க ஜனன ஜாதகத்துல தசாபுத்தியும் சிறப்பாக இருக்க வேண்டும், நட்பு பெற்றதாக இருக்க வேண்டும், அட்லீஸ்ட் சமமா உள்ளதாக இருக்க வேண்டும். பகை பெற்ற சாரம் பட்டதா அட்டமாதிபதி சாரமோ ருண சத்துரு சாரமோ இருத்தல் கூடாது. அப்படி இருந்தா இந்த அஷ்டமத்து சனியும் உங்களை பாதிக்காது. கூடுமானவரை கடகராசி நேயர்கள் அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி 24 ஹவர்ஸும் சனீஸ்வர வழிபாடு, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அவருடைய வழிபாடு தான் முக்கியம். புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அப்ப குரு தசை, சனி திசை, புதன் திசை முடிஞ்சு போச்சு. ஒரு சுற்றுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம 27 நட்சத்திரத்துக்கு இப்போ 9 நட்சத்திரத்துக்கு நம்ம சொல்லிட்டோம். அப்படி பிரிக்கணும். அதனாலதான் நவக்கிரகம் 9, 12 ராசி, 27 நட்சத்திரம் ஒரு மண்டலத்துக்கு உட்பட்டதுன்னு நம்ம சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அப்படியே போங்க, 9 9 பிரிக்கணும். 3 9 27, கேட்ட 18, ஒரு 9ல ஆயில்யத்தோட முடியுது. புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அப்ப நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு உங்க தசாபுத்தியை கவனமாக பார்த்து கொண்டு சந்தேகம் கேட்குறீங்க, இருந்தாலும் உங்களுடைய தசா புத்தி அந்தரம் என்ன லக்கணம் ராசி தெரிஞ்சு போச்சு. கடகராசி, கடகராசி மகர லக்கணமா இருந்தா, மகர லக்கணத்துக்கு சந்திர தசையில சனி புத்தியா இருந்தா போச்சுல்ல. சந்திர தசையில சனி புத்தி, அன்னைய பச்சாவும் திண்ணைய பக்கணும். இல்லைன்னா சனி திசையில சந்திர புத்தி. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். போக்குவரத்துல எச்சரிக்கை, பாடத்துல கவனமா இருக்கணும், பேச்சுல கவனமா, மூச்சுல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவு மிக மிக எச்சரிக்கை அவசியம், மிக மிக எச்சரிக்கை. அப்படிப்பட்ட சமசப்தம பார்வை ஏழாம் இடம் சமசப்தம பார்வை. பெரும்பாலும் வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு, துர்கா வழிபாடு பண்ணுங்க. காளிகாம்பாள், அன்னை உமையவள் காளி, திருச்சி வெக்காளியம்மன் காளி வடக்கு முகம், அந்த மாதிரி வடக்குல இருக்கணும். வடக்கு முகமாக உள்ள அம்பிகையோ இறைவனோ இறைவியோ அதை தரிசனம் பண்ணால், வழிபட்டு வந்தால் நிச்சயமாக இந்த மாசத்துல வரக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்காது குறையும். முழுவதும் நீங்காது குறைய வாய்ப்புகள் மிக அதிகமாகும். அதுதான் உண்மை. இந்த பிள்ளையார் இருக்கார்ல, நம்ம மூலவர் இறைவன் எல்லாத்துக்கும் முதல்வர். வன்னி இலைய மாலையை கட்டி போடுவாங்க. வன்னி இலைய மாலையை கட்டி பிள்ளையார் கழுத்துல போட்டு அதை போட்டிங்கன்னா பிள்ளையாருடைய அந்த சனீஸ்வருடைய தாக்கம் குறையும். பிரம்மனுக்கு உகந்தது வன்னி இலை, பிரம்மனுக்கு உகந்தது, சனீஸ்வருக்கு உகந்தது, பிள்ளையாருக்கு உகந்தது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஜூன் மாதத்தை அப்படியே நீங்கள் ஓட்டி வந்துருக்கோம். கடகராசிக்கு வழிபாடு அதை வடக்கு முக அம்பிகை தான், அதை சொல்லிட்டேன்.